வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். மாவட்ட பொது சுகாதார மையத்தில் வேலைவாய்ப்பு முழுமையான செய்தியை காண்போம். செங்கல்பட்டு மாவட்ட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணியின் பெயர் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட். காலியிடம் 1. வயது 40க்குள் இருக்க வேண்டும். ஆக்குபேஷனல் தெரபியில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் சோசியல் ஒர்க்கர். காலியிடம் 1. வயது 40க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி சோசியல் ஒர்க்கில் முதுநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் ஸ்பெஷல் எஜுகேட்டர். காலியிடம் 1. கல்வி தகுதி இன்டலெக்சுவல் டிசேபிலிட்டி பாடத்தில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் ஆர்சிஐயில் பதிவு செய்திருக்க வேண்டும். பணியின் பெயர் ஆடியாலஜிஸ்ட். காலியிடம் 1. வயது 40க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி ஆடியாலஜிஸ்ட் மெடிசினில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் பிசியோதெரபிஸ்ட். காலியிடம் 1. வயது 40க்குள் இருக்க வேண்டும். பிசியோதெரபி பாடத்தில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். காலியிடங்கள் 3. வயது 40க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ஸ். காலியிடம் 1. வயது 40க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் செக்யூரிட்டி. வயது 40க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். வயது 40க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் நேர்முக தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். விண்ணப்பிக்கும் முறை: https:/chengalpattu.nic.in என்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து, அதை பூர்த்தி செய்து, அதனுடன் தேவையான அனைத்து சான்றிதழ்களின் நகல்களையும் சுய அட்டஸ்ட் செய்து, விண்ணப்பத்தை நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ கீழ்கண்ட முகவரிக்கு 25/9/2025ஆம் தேதிக்குள் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், District Health Society, செங்கல்பட்டு மாவட்டம், 603001. தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.